ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. ஏவம் ஹி லோக கிருதுபி கிருதாமி ஷயிஷ்ணவக சாதிசயான நிர்மலா தஸ்மாத் அதிருஷ்டஸ்ருததூஷணம் பரம் பக்திய உக் உக்தயே சம்பஜதாத்மலப்தயே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் மண்ணுலக செல்வமும் உடைமைகளும் நிலையற்றவை என்பது போல, ஹி நிச்சயமாக, லோகா சூரியன் சந்திரன் ஸ்வர்கலோகம் பிரம்மலோகம் போன்ற மேலுலகங்கள், கிருதுபி பெரும் யாகங்களை செய்வதால், கிருதா அடையப்படும், அமி அனைத்தும், ஷயிஷ்ணவ அழியக்கூடியவை நிலையற்றவை, சாதிசயா அதிக சௌகரியத்தையும் இன்பத்தையும் அளிப்பவை என்ற போதிலும், ந இல்லை, நிர்மலா பரிசுத்தமானவை தொல்லைகளிலிருந்து விடுபட்டவை, தஸ்மாத் ஆகவே, அதிருஷ்ட ஸ்ருத கண்டிராதது அல்லது கேட்டிராதது, தூஷணம் யாருடைய குற்றம், பரம் பரமனை, பக்தையா சிறந்த பக்தி தொண்டால், உத்கதையா வேத இலக்கியங்களில் விவரிக்கப்படுவது போல ஞானம் அல்லது கர்மத்துடன் கல கலக்காத, ஈசம் பரமபுருஷரை, பஜத வழிபடுங்கள், ஆத்மலப்தையே தன்னை அறிவதற்கு. டிரான்ஸ்லேஷன். சிறந்த வேள்விகளை செய்யும் ஒருவனால் தன்னை ஸ்வர்கலோகங்களுக்கு உயர்த்தி கொள்ள முடியும் என்பது வேத இலக்கியங்களிலிருந்து அறியப்படுகிறது. ஆனால் ஸ்வர்கலோக வாழ்வானது மண்ணுலக வாழ்வை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிக வசதியுடையது என்றாலும் ஸ்வர்கலோகங்கள் புனிதமானவை அல்ல அல்லது பௌதீக வாழ்வின் வாசனையிலிருந்து விடுபட்டவையும் அல்ல. ஸ்வர்கலோகங்களும் கூட தற்காலிகமானவையே என்பதால் அவை வாழ்வின் லட்சியம் அல்ல. ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மாசுடையவராக கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இதனால் வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது போல உங்களுடைய சொந்த நன்மைக்காகவும் தன்னுணர்வுக்காகவும் நீங்கள் மிகுந்த பக்தியுடன் பகவான் கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை வழிபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
க்ஷீணே புண்யே மர்த்திய லோகம் விசந்தி என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல ஒருவன் மிருக பலி என்ற பாவச் செயலையுடைய பெரும் யாகங்களை செய்வதன் மூலமாக மேலுலகங்களுக்கு ஸ்வர்கலோகங்களுக்கு உயர்த்தப்பட்ட போதிலும் ஸ்வர்கலோகத்திலுள்ள மகிழ்ச்சி கூட தொல்லைகளிலிருந்து விடுபட்டதல்ல. தேவராஜனான இந்திரனுக்கு கூட இதே போன்ற வாழ்க்கை போராட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இவ்வாறாக ஸ்வர்கலோகங்களுக்கு தன்னை உயர்த்தி கொள்வதில் உண்மையான நன்மை என்று எதுவும் இல்லை. உண்மையில் ஒருவன் தன் புண்ணிய செயல்களின் பலன்களை முடித்து கொண்ட பின் அவன் ஸ்வர்கலோகங்களிலிருந்து இந்த மண்ணுலகத்திற்கு திரும்பி வந்துதான் ஆக வேண்டும். யத் யதேஹ கர்ம ஜிதோ லோக க்ஷீயதே ஏவம் ஏவா முத்ர புண்ணிய ஜிதோ லோக க்ஷீயத என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.